உங்களை திட்டி இருக்கிறாரே, கழுவி ஊத்தி இருக்கிறாரே, அதை ஏன் கேட்க மாட்டீங்கன்னு கேட்கிறேன். அது உங்க மண்டைக்கும் அறிவுக்கும் எட்டலையான்னு கேட்கிறோம். உங்களை காரி துப்பி இருக்காருல்ல, இதுக்கு பதில் சொல்லுங்க. மோடிக்கு அப்புறம் வருவோம். மோடிஜியை வந்து எங்களுக்கு வெள்ளை கொடை கொண்டு போய் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல, அவங்களே உடைச்சிருவாங்க. இன்னைக்கு திரும்பவும் சொல்றேன், திமுகவுக்கு இவங்களை புடிச்சுக்கணும். திமுக விட்டு இவர்கள்லாம் போயிட்டாங்கன்னா அவங்களால இங்க அரசியல் ஒரு நாள் ஒரு மணி நேர அரசியலை கூட இவர்களால பண்ண முடியாது. மக்கள் முன்னிலையில நான் வரேன் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கிறாரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நான் தரேன்னு தான் சொல்லியிருக்கிறாரே தவிர்த்து யார் பின்னாடியும் வால் பிடிச்சி போவேன். இன்னைக்கு அண்ணா திமுக பின்னாடி பேசிட்டாங்க, அறுபது சீட்டு எண்பது சீட்டு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இவ்வளோ பேரம் அது இன்னைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சு போச்சா?
நீங்க சொல்றதை பார்த்தா வேல்முருகனோட டிவிகேவும் விஜயோட டிவிகேவும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இஃப்தார் நிகழ்ச்சியில தமிழகம் முழுக்க நடந்திருக்கு, எங்கேயும் சைவ சாப்பாடு போடப்படலை. எல்லா இஃப்தார் நிகழ்ச்சிகள்லையும் மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் தான் போடப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
வணக்கம்,
வாழ்த்துக்கள்.
இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்தின கருத்து கணிப்புல யார் முதல்வராக வரணும் அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்கும்போது இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் முதலிடத்திலும் இரண்டாவது இடத்தில் விஜய் அவர்களுக்கும் நிறைய பேர் வாக்களிச்சிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இபிஎஸ் அண்ணாமலையெல்லாம் அவருக்கு பின்னாடி இருக்காங்க. சந்தோஷமா இருக்குமே உங்களுக்கு?
இல்லை, இப்போவும் நாம் என்ன சொல்கிறோன்னா, இந்த கருத்து கணிப்புகள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஒரு மாற்றத்தை வென்றால் ஏற்படுத்தியிருக்கலாம். thamizhaga vetri kazhagam பொறுத்த வரைக்கும் என்றைக்கு அவர் மாநாடை அறிவித்தாரோ, மாநாட்டில் பேசினாரோ, அந்த பிரகடனத்துக்கு அப்புறமே தமிழகத்தை ஆளப்போகிறது தளபதி அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்றது தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் தமிழக மக்களினுடைய மனநிலையில முதலிடமாக தான் இருக்கிறாரு தலைவர் தளபதி அவர்கள்.
இல்ல, இரண்டாவது இடத்தையும் ஒத்துக்கலையே. திமுக தரப்புல ஒரு செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க நான் மூணாவது இடம் நாலாவது இடம் சொன்னாலும் அவங்களுக்கு ஒத்துக்கிறக்கூடிய மனப்பான்மை கிடையாது.
இல்ல என்ன சொல்றாரு? இல்ல, தவெக பொதுக்குழு நடந்தது இல்லையா, அந்த ஏரியால இருக்கவங்க கிட்ட கருத்து கணிப்பு கேட்டிருப்பாங்க.
ஆமா,
அவங்க கேட்டா அப்படிதான் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்ல.
ம் அதுதான் அவர்கள் படித்திருக்கக்கூடிய திராவிடம், சமூக நீதி இப்படி தான் இருக்கும். எழுபத்தைந்து வருட பாரம்பரியம், அவர் அரசியல் ஆளுமை. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணி போட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ நாங்கள் எங்கே பொதுக்குழு நடத்தினோமோ அதே இடத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க நடத்தினாங்க. இப்போ அவங்க கூட வந்தவங்களுக்கெல்லாம் யார்? இது ஒரு சமூகத்தின் மீது வைக்கக்கூடிய ஒரு அள்ளி தெளிக்கக்கூடிய கரை இல்லையா? அப்போ முதல்வர் பகிரங்கமாக அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுனதுக்கு? அதே மாதிரி இவர்கள் இன்னைக்கு அந்த பொதுக்குழு நடந்த இடத்துல பொதுக்குழு நடந்த இடத்துல கேட்டு உடனே இந்த மாதிரி மூத்த ஒரு பத்திரிகைகள்லாம் பத்திரிக்கை அவர் இந்தியா டுடே டெய்லியும் படிப்பாரான்னு முத கேளுங்க. முரசொலியை தவிர வேற பத்திரிகை படிச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியலை. முரசொலியும் படிப்பாரான்றதும் எனக்கு தெரியலை. அவர்களுடைய அரசியல் அநாகரிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. வரக்கூடிய இப்போ தொடர்ச்சியான காலகட்டங்களில் மக்கள் மீது வன்மத்தை தான் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. எங்கெங்கே பாலியல் வன்புணர்வு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எங்கெங்கே திருட்டு நடந்துகிட்டு இருக்கு, கொலை நடந்துகிட்டு இருக்கு, கொள்ளை நட எதையும் ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல ஒத்துக்கங்கன்னு சொல்லுங்க, விமர்சனங்களை வரவேறுங்கன்னு சொல்றோம். நாங்கள் திரும்பவும் என்ன சொல்றோம், இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் ரெண்டாம் ஒன்றாம் இடம் என்று சொல்றக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாத்தையுமே யார் யாரோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வரவேற்பு தான். நீங்கள் இன்னும் பத்து சதவீதம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாலும் எங்களை நாங்கள் தயார்படுத்துறதுக்கான வேலைகளை தான் நாங்கள் பார்ப்போமே தவிர இவர்களைப் போல வசைப்பாடும் வேலைகள் எங்களுக்கு இல்லை.
பொதுக்குழுல விஜய் பேசினதுக்கும் எல்லாரும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து மன்னராட்சி பண்றாரு, மன்னராட்சி முதல்வரே அப்படின்லாம் சொன்னவர் மோடின்னு வரும்போது மட்டும் மோடிஜி பார்த்து பண்ணுங்க ஜி அப்படின்னு ரெக்வஸ்டா தானே பேசுறாரு. இதை தான் நாங்க சொல்றோம், அவர் வந்து பிஜேபியினுடைய பி டீம்.
அதாவது இங்கே வந்து பொருளாதார நிலை வந்து சரியாக இருக்குது மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது. இங்கே வந்து பாலியல் வன்புணர்வு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான பிரச்சனை கரெக்டாக தான் இருக்குது மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது. இங்கே வந்து கல்வி வந்து தரமாக தான் இருக்குது மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது. இங்கே வந்து வேலை வாய்ப்புகள் கரெக்டாக தான் இருக்குது மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது. இங்கே சரியாக இல்லைன்றதை இவர்களால் ஒத்துக்கவே முடியாது. அதே போல தான் தான் சரியாக இல்லைன்றதை இவர்களால் ஒத்துக்க முடியாது. மோடியை ஏன் இப்படி பேசுறீங்க, உங்களை திட்டி இருக்கிறாரே, கழுவி ஊத்தி இருக்கிறாரே, அதை ஏன் கேட்க மாட்டீங்கன்னு கேட்குறேன். அது உங்க மண்டைக்கும் அறிவுக்கும் எட்டலையான்னு கேட்குறோம். இப்போ நீங்க பேசுறீங்க சமூக நீதியும் புரட்சியும் அண்ணல் அம்பேத்கரையும் பெரியாரையும் பேசிக்கிட்டு இருக்க அண்ணாவையும் வளர்த்த கட்சியும் இதை இதை யோசிக்க மாட்டேன்து. உங்களை காரி துப்பியிருக்காருல்ல, இதுக்கு பதில் சொல்லுங்க. மோடிக்கு அப்புறம் வருவோம். மோடிஜியை வந்து எங்களுக்கு வெள்ளை கொடை கொண்டு போய் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உங்கள் மகனுக்கு துணை முதல்வர் பதவி வேணும்னு உள்ள இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு அமைச்சரவையில் மீண்டும் இடம்பெற வர வைக்கணும்னு சொல்லிட்டியோ, துரைமுருகனுடைய மகனை காப்பாற்றணும்னோ, பொன்முடி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை காப்பாற்றணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. நீங்க எப்ப வேணா வரலாம், இங்க திறந்த வாசல் தான், எல்லாத்தையும் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறார் தளபதி அவர்கள். புரியுதுங்களா? இங்க எந்த லஞ்ச லாவணியங்களும் கிடையாது.
இல்ல, மன்னராட்சி முதல்வர்னு சொல்லும்போது பாசிஸ்ட் பிரதமர்னு சொல்லியிருக்கணும்னு கேட்குறாங்க.
பாசிஸ்ட்னு தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, பாசிஸ்ட் ஊழல்வாதிகள்னு சொன்னோம், நாங்க இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு, சிந்தனை இருக்கு, அரசியல் பார்வை இருக்கு? உங்களை தான் திட்டுறோன்றதே உங்களுக்கு தெரியலன்னா அப்ப நீங்க எப்பேற்பட்டவர்களா இருப்பீங்க?
இல்ல, கொள்கை
பாசிஸ்ட்னு பிஜேபியை தான் சொல்றோம், பிஜேபியை தான் சொல்றோம், பிஜேபியை தான் சொல்றோம் சொல்லியிருக்காரா இல்லையா?
கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லும் போது ரெண்டு பேரையும் நீங்க கரெக்டா பொசிஷன் பண்றீங்க. ஆனா விமர்சிக்கும் போது மட்டும்
நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அதை சொல்லுவோம். இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்தை தான் எதிர்த்து தான் பண்ண வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு அதுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவோம். ஆனால் அப்புறம் அண்ணா திமுகவை எதுவுமே சொல்லணுங்களா? நான் உங்கள் சமயம்லேயே நிறைய நேர்காணலில் சொல்லியிருக்கோம், அண்ணா திமுக அண்ணா திமுக இல்லை, பலதரப்பட்டதாக பிரிஞ்சு நாலு திசைக்கு நாலாக இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடியதுலேயே குமுறல்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இன்னும் ஒரு மாசத்துல பாருங்க, குமுறல்கள் எரிமலையாக மாறி எப்படி வெடிக்க போகுதுன்றதை நீங்களே பார்ப்பீங்க.
வலுவான கூட்டணி அமைக்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, என்டிஏக்குள்ள அதிமுகன்னு சொல்லும்போது
ஸோ எல்லாரும் பேசி தான் இருப்பாங்க. சீமான் என்ன பேசியிருந்தாரு?
அடுத்தது வந்துருவேன்றாரு. அண்ணாமலை ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கவே முடியாதவர். இத்தனை ஆண்டு நீங்க ஒரு கவுன்சிலர் வச்சிருக்கீங்களா? அந்த கேள்வியை கேட்கறதுக்கு ஒரு நாகரிகம், அரசியல் தெளிவு, பார்வை இவர்கள்ட்ட இல்லை. எந்த எலெக்ஷன் நான் வந்தது, நாங்கள் எந்த எலெக்ஷனில் போட்டியிட்டோம், கவுன்சிலரையும் எம்பியும் சட்டமன்ற உறுப்பினரையும் ராஜ்யசபா எம்பியும் வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன நிலை இங்கே ஏற்பட்டிருக்குன்றது அறிவும் தெளிவும் அவர்கள்ட்ட இல்லை, அரசியல் பார்வை இல்லை, அரசியல் புரிதல் இல்லை. அதனால அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாக கட்டமைச்சு நீங்கள் அன்னைக்கு பதிமூன்று பதினெட்டு நாட்களில் உங்களை அம்மையார் கை கைவிடப்பட்டதுக்கு அப்புறம், கலைஞர் உங்களை கை தூக்கி நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உள்ளேயே என்ட்ரி ஆகுறீங்க. அதை தாண்டி நீங்கள் என்ன கவுன்சிலரை ஜெயிச்சிட்டீங்க ஒன்று சொல்லுங்க. இன்னைக்கு புதிய பரிணாம வளர்ச்சி அண்ணாமலை வந்துட்டாரு, இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு புதல்வனா வந்து நிற்கிறாரு. என்ன எத்தனை எம்எல்ஏ சீட்டை தனிச்சு நின்று ஜெயிச்சிட்டீங்க, எத்தனை எம்பியை ஜெயிச்சிட்டீங்க? ஒன்றும் கிடையாது.
இல்லை, நீங்க aadhav arjuna பேசும்போதெல்லாம் ரெட் ஜெயண்ட் பத்தி பேசுறாரு, உதயநிதி சினிமான்லாம் பேசுறாரு. அந்த ரெட் ஜெயண்ட்டுக்கு குருவி படத்தின் மூலமா பூஜை போட்டதே விஜய் தான், உங்களுக்கு அதை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறாரு.
இப்பவும் சொல்கிறோம், ஒரு ஒருத்தருக்காக ஒரு நிகழ்வுக்கு போனாங்க பண்ணாங்கன்றதுக்காக அவர்களை ஏற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. புரியுதுங்களா? என்னை ஒரு நிகழ்வுக்கு அழைத்தால் நிச்சயமாக எல்லா இடத்துக்கும் போக தான் செய்வேன், வரதான் செய்வேன். நாளைக்கு அண்ணாமலை வீட்டில் விசேஷம் வச்சிருந்தாரு, என்னை கூப்பிட்டாருன்னா போவேன். கருத்தியலை கருத்தியலாக பாருங்க, புரியுதுங்களா? உங்களுடைய தனிப்பட்ட நாளைக்கு அவர் வீட்டில் கல்யாணம்னா போக மாட்டாங்களா? அதெல்லாம் நடக்கும். திரும்பவும் என் திமுக காரர்களுக்கு என்ன சொல்றேன்னா, மடைமாற்றும் வேலைகளை செய்யாதீங்க. அதெல்லாம் சூப்பராக செய்யக்கூடியவர்கள் நீங்க, விஞ்ஞான ரீதியில பண்ணக்கூடியவர்கள் நீங்க. அது ஒட்டுமொத்த தமிழகம் இல்லை, இந்திய முழுக்க அறிந்த ஒரு விஷயம். இங்க என்ன கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க. குருவி படத்துக்கு அவர் ஒரு கம்பெனி திறப்பு விழாவுக்கு கூப்பிட்டதையும் இங்க ஆட்சி அடிப்படை மாற்றத்தையும் விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தையும் ஏன் முடிச்சு போடுறீங்க? இது எதுவுமே சம்பந்தமே இல்லாம இருக்கு.
ஓகே, இன்னொரு விமர்சனமும் அண்ணாமலை முன்வைக்கிறாரு. thamizhaga vetri kazhagam லாட்டரி விற்பனை கழகமா மாத்துறதுக்கு தான் ஆதவ் அர்ஜுன் போயிருக்காரு, அவருக்கு எங்களை கேள்வி கேட்க என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறாரு.
அதானியின் அடிமைகளா இருந்துகிட்டு நீங்க அதை பேசக்கூடாது இல்ல? ஒட்டுமொத்தத்தையும் இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒன்றியத்தையும் இந்தியாவையும் நீங்க கூறு போட்டு அதானிக்கு வித்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, நீங்க இதை பேசலாமா? லாட்ரி யாருடையது? சகோதரர் ஆதவ் அர்ஜுனாவுடையதா? சொல்றதுக்கு ஒரு தெளிவும் பார்வையும் இருக்கணும். நீங்க எங்கெல்லாம் அயல் நாடுகளுக்கு நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்களோ, ஒன்றிய பிரதமர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரோ, எல்லாத்துக்கும் இன்னைக்கு எதன் அடிப்படையில் என்ன காரணத்தினால எப்படி நீங்க உங்களுக்கு சட்டம் அனுமதிக்குது, நீங்க எப்படி நீங்க ஒரு பெருங்கொண்ட ஒரு முதலாளியை நீங்க உங்க பக்கத்திலே வச்சுக்கிட்டு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய முதலீடுகள் பண்ணக்கூடிய முதலீடுகள் எல்லாம் எப்படி அதானி மூலியமாவே போ போய்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய விமான சேவையை வித்தாச்சு, இருக்கிற கப்பல் துறைமுகங்கள் அத்தனையும் அதானியின் துறைமுகமா மாறிக்கிட்டு இருக்கு, இருக்கக்கூடிய கேஸ் பெட்ரோல் அத்தனையும் அதானி தான் மாறிக்கிட்டு இருக்கு, எலக்ட்ரிக் பவர் இன்னைக்கு அதானி தான் மாறிக்கிட்டு இருக்கு, மருத்துவங்கள் இன்னைக்கு அதானி தான் வந்துகிட்டு இருக்கு, காத்து சுவாசிக்கக்கூடியதை நாங்க பிடிச்சி விற்கிறோன்ற அது அதானி தான் மாறிக்கிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்தையும் மாத்திட்டு நாளைக்கு குலுக்கல் சீட்டு போட்டு அதானியே யாரோ அவர் தான் தேர்ந்தெடுப்பார்.
அதையும் இன்னைக்கு ஏலத்துல விட்டுருவாங்க. எல்லா பங்குகளையும் வித்துட்டாங்க. தனியார் மயம் ஆக்கணும், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தனியார் மயம் தேவைப்படுதுன்றாங்க. நாளைக்கு அதானி என்ன சொல்றாரோ அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு அதானியே உட்காந்துப்பாரு, நானே உட்காந்து நான் இந்த நாட்டின் மிகப்பெரிய செல்வந்தன் நான் தான், நான் தான் நீங்க பிரதமரா உட்கார்றேன், அதிபரா இருக்க போறேன்னு சொல்லி அறிவிக்க போறாரு. அதை கேட்டுக்கிட்டு இருக்க இதையெல்லாம் பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி இருக்கா? அரசியல் பார்வை வேணும். உங்கள்கிட்ட என்ன அரசியல் பார்வை இருக்கு அதை சொல்லுங்கன்ற.
கூட்டணி குறித்து ஏதாவது பேசுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் திமுக கூட்டணி பலமா இருக்கு, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் தவெக தனித்து விடப்பட்டிருக்கிறதா?
அதாவது கூட்டணி, திமுக கூட்டணி பலமா இருக்குன்னுலாம் நிச்சயமா யாராலையும் சொல்ல முடியாது. திமுக காரர்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஆனா அறிவாலயத்துக்குள்ள போயிட்டு வந்த அண்ணன் திருமா போன்றவர்கள் அடுத்தது நேரா கட்சி அலுவலகத்துக்கு வரல. அங்கிருந்து அவருடைய கார் எங்க போச்சு கடந்த காலத்துலன்றதை நீங்க பார்த்துருக்கலாம். அங்க போய் கையெழுத்தாயிடுச்சு, புரியுதுங்களா? இந்த மாதிரி தேர்தல் சமயத்துல பேசிட்டு விடுதலை சிறுத்தைகளினுடைய அலுவலகத்துக்கு வரல, அண்ணா அறிவாலயத்திலிருந்து அண்ணா திமுகவினுடைய அலுவலகத்துல உட்கார்ந்து அடுத்த அரை மணி நேரத்துல அங்க கையெழுத்தாயிடுச்சு. அத மாதிரி இதை கூட்டணி எல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. அண்ணன் வேல்முருகன்லாம் பொங்கிக்கிட்டு இருந்தாரு, அண்ணன் கோ பாலகிருஷ்ணன் பொங்கிக்கிட்டு இருந்தாரு. இப்ப எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க, அடக்கி வச்சிருக்கீங்க.
இல்லை, இன்னைக்கு தேதிக்கு அவங்க கூட்டணி உறுதியாக தானே இருக்கு.
இன்னைக்கு நீ அதை தான் சொல்றேன், நீங்க எலெக்ஷன் தேர்தலினுடைய தேதி அறிவிக்கப்படும் போது இதே வார்த்தையை சொல்லுங்க, நிற்கும் போது சொல்லுங்க, உங்க கூட கூட்டணி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது, எல்லாருக்குமானதா இருக்கான்னு சொல்லிட்டு.
சலசலப்புகள் இருக்கலாம், ஆனா அவங்க
எல்லாரும் திமுகவினுடைய அழுத்தத்தால பேசக்கூடியவர்களா மட்டும்தான் இருக்கிறாங்களே தவிர்த்து உண்மையா திமுகவின் பக்கமே நம்ம நிக்கணுன்ற உறுதியோட யாருமே பேசல, புரியுதுங்களா? ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் போன்றவர்கள்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க. வரக்கூடிய காலங்கள் பதில் சொல்லும் நிச்சயமா.
திமுக கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு aadhav arjuna பேச்சு.
இல்லை, எப்படியாவது உடைக்கணும்னு இல்லை, ஆல்ரெடி இருக்கிறது தானே அது, அவங்களே உடைச்சிருவாங்க. இன்னைக்கு திரும்பவும் சொல்றேன், திமுகவுக்கு இவங்களை பிடிச்சிக்கணும். திமுக விட்டு இவர்கள்லாம் போயிட்டாங்கன்னா அவர்களால் இங்கே அரசியல் ஒரு நாள் ஒரு மணி நேர அரசியலை கூட இவர்களால் பண்ண முடியாது. அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஏ வெளியில இருந்து எதிரி பேசுறது வேற, இங்கேயே இருந்துட்டு போன நண்பன் பேசக்கூடியது வேறு விதமாயிடும். அட இத்தனை நாள் உங்க இருந்து உன் கூடவே இருந்தவர்கள் தானே பேசுறாங்கன்ற மாதிரி ஆயிடும். அதை வந்து கட்டி காப்பாத்தி வச்சிருக்கிறாரு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்றதான் பார்க்கணும்.
இப்போ கூட்டணி ஒரு பக்கம், கூட்டணி உடையிற பட்சத்துல கூட அவங்க உங்களோட வரலனாலும் பரவாயில்ல, அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டா?
இல்லை, நிச்சயமாக யாரையும் உடைக்கணும்னோ இவர்களை சேர்த்துக்கிட்டு தான் அந்த தேர்தலை எதிர்கொள்ளணுன்ற ஒரு எண்ணம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரே நோக்கம் மக்களை மையப்படுத்தி மக்களுக்கான ஆட்சியாக கொண்டு வரணும், மக்கள் முன்னிலையில நான் வரேன் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கிறாரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நான் தரேன்னு தான் சொல்லியிருக்கிறாரே தவிர்த்து யார் பின்னாடியும் வால் பிடிச்சி போவேன். இன்னைக்கு அதிமுக பின்னாடி பேசிட்டாங்க, அறுபது சீட்டு எண்பது சீட்டு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இவ்வளோ பேரம் அது இன்னைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சி போச்சா?
போலிகளையும் புழுகு மூட்டைகளையும் கட்டவிழ்த்து படக்கூடிய வேலை தான் இந்த திராவிட கட்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சிறப்பாக செயல்பட்டாங்க. அதுக்கு இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் எடப்பாடியார் அவரே போயிட்டார், தானா தற்கொலை பண்ணிக்கக்கூடிய அது அவர் அவருடைய அரசியலுடைய நிலைப்பாடு. அதை நம்ம ஒன்றும் விமர்சனம் பண்றதுக்கு தயாராக இல்லை. ஆனால் நாங்க யாருன்றது ப்ரூவ் ஆயிடுச்சுங்களா? thamizhaga vetri kazhagam thamizhaga vetri கழகமாக மட்டும்தான் நிக்குது.
ஒருத்தர் கூட வரலையே. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ரெண்டு மாசம் ஆயிருச்சு. இத்தனை மேடைகள்ல விஜய் பேசியிருக்காரு.
ஏன் வரணும்னு கேட்கிறேன்.
உங்களை நம்பி யார் வந்திருக்கா?
ஏன் யார் வரணும்?
நீங்க தானே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னீங்க.
வரும்போது பாரு, திரு இப்போ நாலரை நான் இப்ப இருக்கக்கூடிய நான்கு ஆண்டுகளை கடந்த பிறகு அங்க அண்ணன் சகோதரர் வேல்முருகன் அவர்கள் கத்துறாரு.
இன்னும் கத்துனாலும் அங்கதானே இருக்காரு.
இல்ல கத்தும்போது எனக்கு என்னுடைய தொகுதியில ஒரு ஒரு கல்லூரி கேட்கிறேன், இது வரைக்கும் உங்களால கட்டித்தர முடியலன்னு. எப்ப அடுத்து அவர் கத்துனதுக்கு அப்புறம் இல்லை இல்லை அதை தான் பேசி தீர்த்துக்கிட்டு போன மாதிரி இல்லையே.
சின்ன சின்ன குறைகள் பேசி தீர்த்துக்க போறாங்க.
போன வாரம் நடந்த பிரச்சனை,
இல்ல சரி, நீங்க சொல்ற மாதிரி இருந்தா அவர் கோவப்பட்டு இல்ல பார்த்தோம், பனையூருக்கா வந்துட்டாரு கிளம்பி, மறுபடியும் அறிவாலயத்துக்கு போறாரு.
போன வாரம் என்ன பிரச்சனை நடந்தது பாத்தீங்கல்ல? ஆ பனை இல்லை, திரும்பவும் சொல்றேன், இந்த ஓர் ஆண்டுகள் அவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன்லாம் இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செஞ்சதை விட, அதை அந்த அதிகாரத்தால் இன்னைக்கு ஒரு கல்லூரியை வாங்கி கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் இதை விட ஐந்து ஆண்டுகள் கடுமையாக உழைத்திருக்கிறார் இந்த தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளுக்காக ச களத்தில் நின்று போராடி இருக்கிறாரு. அவராலேயே அவருக்கே ஒரு வருத்தம் இருக்கு, நம்மளால் இன்னைக்கு பண்ண முடியலையே, ஏன்னா இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கமே அப்படின்னு. அண்ணனோட நான் நெருங்கிய ஒரு ப பழக்கத்தில் இருந்தவன் நான்றதில் சொல்கிறேன். எப்பவுமே அன்பாக பேசக்கூடியவர், பழகக்கூடியவர், அரசியல் பேசக்கூடியவர். நான் நடத்தின போராட்டங்களில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பங்கெடுத்திருக்கு. தமிழக வாழ்வுரிமை க பங்கெடுத்த இதுல வந்து கூட்டத்தில் பங்கெடுத்து நான் பேசினன்ற முறையில் சொல்கிறேன். அவருடைய எல்லாருடைய எண்ணமும் மன ஓட்டமும் எனக்கு தெரியும்.
நீங்க சொல்றத பார்த்தா வேல்முருகனோட டிவிகேவும் விஜயோட டிவிகேவும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன?
இல்லை, மக்களும் மக்களும் ஒன்றாக இணைவார்கள்னு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதுக்கு வண்ணம் இருக்குது, நான் சொல்கிறதுக்கு எந்த வண்ணமும் கிடையாது. மக்களும் மக்களும் ஒன்றாக இணைவார்கள். மக்களாட்சி தமிழகத்தில் தேவைன்றதை முடிவு பண்ணிட்டாங்க. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இங்கே அண்ணன் ஏற்கனவே நான் பதிவு செஞ்சதுதான் திரும்பவும் பதிவு செய்கிறேன். ஆட்சி மாற்றம்ன்றது கண்டிப்பாக நிகழும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இங்கே காட்சி மாற்றங்கள் நடந்தே தீரும்னு சொன்னேன். இப்போ காட்சி மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அதிமுக இன்னைக்கு யாரோடைய போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல காட்சி மாற்றங்கள் இன்னும் நடக்கும். இன்னும் ஒவ்வொரு ஆண்டுகள் இருக்கு இல்லையா? ஏறத்தாழ இன்னும் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து மாசம் பொறுத்துக்குங்க, இன்னும் நிறைய புதிய புதிய தகவல்கள் வரும். இன்னும் ஒரு மாசம் பொறுங்க, இன்னும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் வரும். அப்போ காட்சி மாற்றங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும் அடுத்த பத்து பன்னெண்டு மாசத்துக்கு. பதிமூன்றாவது மாசம் தேர்தலை சந்திக்கும் போது மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உண்டாகும்.
ஓகே, இன்னொரு விஷயமும் சமீபத்தில் பேச பொருளாக மாறுது. அது உங்ககிட்ட தான் கேட்கணும், நீங்க தான் பொதுச் செயலாளரோட நெருக்கமாக இருக்கீங்கலாம் சொல்றாங்க. சைவ மீன் குழம்பு, சைவ மட்டன் குழம்புன்னு சொல்லி சைவமாவே இருக்கே, ஏன் அசைவ உணவே வந்து தாவேக்காவினுடைய நிகழ்ச்சிகள்ல இருக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ பேச பொருளாக மாறி இருக்கு.
தவெக வந்து தவறான ஒரு செயலை வந்து கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. நான் மட்டும் இல்லை, அங்கே தமிழக வெற்றி கழகத்துக்காகவும் கட்சிக்காகவும் உண்மையாக யாரெல்லாம் இருக்கார்களோ, என்னை விட நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் பல பேர் இருக்காங்க.
இங்கே சைவ மீன் குழம்பு, சைவ சாப்பாடு அப்படின்னு சொன்னால் வரக்கூடியவர்கள் வந்து எப்படிப்பட்ட எல்லாமே வெளியூரில் இருந்தாலும் வரலாம். ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டு அவர்கள் சாப்பிடாம போனாலும் அது வருத்தம் அளிக்கக்கூடியது தான். யாராக வெஜிடேரியனாக இருந்தாலும் கொடுத்தா சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இஃப்தார் நிகழ்ச்சியில் தமிழகம் முழுக்க நடந்திருக்கு, எங்கேயும் சைவ சாப்பாடு போடப்படலை. எல்லா இஃப்தார் நிகழ்ச்சிகள்லையும் மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் தான் போடப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? அப்போது எங்கே எதை நடத்தணுமோ அதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இடம், அதாவது எந்த இடத்துல எதை வைக்கணும், எந்த எல்லாருமே வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. அன்னைக்கு நான் வந்து ஒரு சாமிக்கு விரதம் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு ஐயோ இன்னைக்கு ம மட்டனா சிக்கனா நான் சாப்பிட மாட்டேங்க அப்படின்றவர்களா. அப்போ அவங்க பத்து பேர் போய் வெளியில் சாப்பிட முடியாது. அப்போது ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறோம், ஒரு கல்யாணத்தில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஃபுட்டு இருக்கும். இது வரக்கூடியவர்கள் பசியாடுறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அதை தரமாக கொடுக்கணுன்றதுனாலையும் தனியார் கேட்டரிங் மூலியமாக ரொம்ப தரமான ஒரு உணவை தான் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. தானும் அதில் தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி தான் இங்கே எல்லாமே தரமாக தான் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்க தவிர்த்து இதையும் ஒரு விமர்சனமாக கொண்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த முற்றுப்புள்ளி தான் இஃப்தார் நிகழ்ச்சிகள் எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை இஃப்தார் நிகழ்ச்சிகளிலும் அசைவ உணவு மட்டும்தான் பரிமாறப்பட்டுக்கிட்டு இருக்கு.